Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா ஃபுல்லாக பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வித் எனாமலோடு இருக்கிறது, எனாமல் இல்லாமல் இருக்கிறது, பிளைன் பேங்கிள்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ ஸ்டாக் வந்திருக்கு, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சிம்பிளாக நீட்டாக வேணும்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மிக்சடாக தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். பிளைன் பேங்கிள்ஸு, கொஞ்சம் கிராண்டான பேங்கிள்ஸு, பேபி பேங்கிள்ஸும் முடிஞ்ச அதில் கவர் பண்ணுறோம். உங்களுக்கு இதில் எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. ஆன்லைன் பேமெண்ட்னா 40 rupees shipping charge extra வரும். கேஷ் ஆன் டெலிவரிக்கு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். நார்த் இந்தியாவுக்கு மட்டும் ஷிப்பிங் காஸ்ட் சேஞ்சஸ் வரும். நீங்கள் நார்த் இந்தியாவிலேருந்து புக் பண்ணுறீங்கன்னா அட்ரஸ் சென்ட் பண்ணிட்டு கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா பிளைன் பேங்கிள்ஸ். இது பிளைனாக வரும். உள்ளே வந்து இந்த மாதிரி ஃப்ளாட்டாக வரும். இது வந்து உருட்டாக வராது. பாருங்கள், ஒரு சில மாடல் உருட்டாக வரும். இது வந்து பிளைனாக இது மாதிரி ஃப்ளாட்டாக வரும். ஃப்ளாட்டாக மேலேயும் உங்களுக்கு பிளைனாக வரும். இந்த பிளைன் பேங்கிள்ஸ் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டெய்லி வியருக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி பேங்கிள்ஸ்லாம். இந்த டிசைன் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 120 ப்ளஸ் ஷிப்பிங், 120 ப்ளஸ் ஷிப்பிங். 4 பேங்கிள் செட்டு வந்துடும். இதுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா 24, 26, 28 3 சைஸ் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 24, 26, 28. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒரு ரஃப்யூஸ் மாடல் தான். ரஃப்யூஸ்லேயே சிம்பிளாக உங்களுக்கு இந்த மாதிரி லீஃப் கட்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு சிம்பிளாக நீட்டாக இருக்கும். ரஃப்யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைன். நடுவில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளாட்டாக வரும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா 24, 26, 28, 210 வரைக்கும் இருக்குது. 24லேருந்து 210 வரைக்கும் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பெஸ்ட்டு ப்ரைஸு 90 ருபீஸ் மட்டும்தான். 4 பேங்கிள்ஸும் சேர்த்தே உங்களுக்கு 90 ருபீஸ் மட்டும்தான். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இந்த மாதிரி ரொம்ப ட்ரெண்டிங்கான மாடல் தான். இதுவும் நல்ல ரஃப் யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். உள்ளே உங்களுக்கு இந்த மாதிரி கர்வ் டைப்பில் வரும், ஃப்ளாட்டாக வராது, கர்வில் வரும். நல்ல லைட் வெயிட்டடாக இருக்கும், ரொம்ப வெயிட்டாக இருக்காது. சிம்பிளாக ரஃப் யூஸ்க்கு ஹேண்டில் பண்ண ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைன். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா 24, 26, 28 அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 140 ப்ளஸ் ஷிப்பிங். 4 வளையலும் சேர்த்து 140 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் ப்ராடான டைப்பு. ப்ராடான டைப்பில் சிம்பிளாக நீங்கள் ஒரு பேங்கிள் மட்டும் கொஞ்சம் பெருசாக போடணுன்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம். ரஃப்யூஸ்க்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ரஃப்யூஸ்க்கு, ஃபங்க்ஷன் யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு வளையல். நடுவில் வந்து இந்த மாதிரி கர்வ் டைப்பில் வரும், ஃப்ளாட்டாக வராது. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் 24, 26, 28 3 சைஸ் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் சைஸை வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். 150 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து கட்டிங்கே சூப்பராக இருக்கு பாருங்கள். அப்படியே கோல்டு பேங்கிளில் கட்டிங்ஸ் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி உங்களுக்கு அந்த கட்டிங் ஒர்க்கே சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ரொம்ப பெஸ்ட்டான குவாலிட்டி. அந்த கட்டிங் ஒர்க் பாருங்கள். கோல்டில் எப்படி உங்களுக்கு கட்டிங் ஒர்க் வருமோ சேம் அதே மாதிரி இருக்கும். கட்டிங் ஒர்க் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா கிளிட்டரிங்காக சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைன்னு 4 பேங்கிள்ஸ் செட்டாக வந்துடும். இதோட ப்ரைஸும் 180 மட்டும்தான், 180 ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24, 26, 28 அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் 4 பேங்கிள் 8 பேங்கிள் செட். இது ரெகுலர் யூஸ் பண்ணுற, எப்பயுமே ரெகுலராக மூவ் ஆகுற டிசைன்ஸ் இது எல்லாமே. 8 பேங்கிள் செட்டு தின்னாக டெய்லி யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். வித் எனாமல், வித்தவுட் எனாமல் எல்லாமே. எனாமல் இல்லாமல் வேணுங்கிறவங்க இந்த டிசைன் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸும் 180 ப்ளஸ் ஷிப்பிங். 8 பேங்கிள் செட்டு 180 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சைஸு 24லேருந்து 210 வரைக்கும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. 24, 26, 28, 210. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு கொஞ்சம் இந்த கட்டிங் மட்டும் மாறி வரும், டிசைன் மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ் வரும். இந்த டிசைன் வேணால் இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சைஸ் 24லேருந்து 210 வரைக்கும் அவைலபிள் இருக்குது. 180 ப்ளஸ் ஷிப்பிங், 180 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே வித் எனாமலோட வர்றது. வித்தவுட் எனாமல் இல்லாமல் வேணால் அந்த டிசைன் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எனாமலோட வேணால் இந்த டிசைன் புக் பண்ணிக்கலாம். எனாமலோட போட்டாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எந்த பேட்டர்ன் பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதில் வந்து 24, 26, 28 3 சைஸ் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸும் 180 ப்ளஸ் ஷிப்பிங், 180 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராடான பேங்கிள் தான். ப்ராடான பேங்கிளே உள்ளே உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளாட்டாக வரும். நல்ல லைட் வெயிட்டடாக தான் இருக்கும், ரொம்ப வெயிட்டாக இருக்காது. லைட் வெயிட்டட்லேயே நல்ல லுக்கு வந்து நல்லா கிராண்ட் லுக்கில் இருக்கும் பாருங்கள். நல்லா கிராண்டாக இருக்கும். ஃபங்க்ஷன் யூஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சைஸ் 24லேருந்து 210 வரைக்கும் இருக்குது. 24, 26, 28, 210 வரைக்கும் அவைலபிள் இருக்குது. 150 ப்ளஸ் ஷிப்பிங், 150 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு கட்டிங் உள்ள மாடல் பாருங்கள். அந்த கட்டிங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அப்படியே கோல்டு பேங்கிள்ஸில் வர்ற கட்டிங். கோல்டு பேங்கிள்ஸ் யூஸ் பண்ணிருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும். கோல்டில் எந்த மாதிரி கட்டிங்கோட அந்த லுக் வைஸ் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி உங்களுக்கு வரும். கோல்டில் கட்டிங் பண்ணுற மாதிரி இந்த டிசைன்ஸ் எல்லாம் கட்டிங் பண்ணி வந்திருக்கு. இந்த டிசைன் வேணா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 4 பேங்கிள் செட்டு நல்லா கொஞ்சம் ப்ராடாகவே இருக்கும். இதோட ப்ரைஸும் 180 ப்ளஸ் ஷிப்பிங், 180 plus shipping. 24, 26, 28 available இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். உங்கள் சைஸ் மட்டும் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி சென்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் உங்களுக்கு ரெஃப்யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு மாடல். லைட் வெயிட்டடில் சூப்பரான ஒரு டிசைன் பாருங்கள். சூப்பர், அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. உள்ளே இந்த மாதிரி ஃப்ளாட்டாக வரும். சூப்பரான ஒரு கட்டிங்கில் சூப்பரான ஒரு லைட் வெயிட்டடான ஒரு பேங்கிள்ஸ். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் 110 மட்டும்தான். 4 பேங்கிள்ஸ் சேர்த்து 110 மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 26 28 வரைக்கும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல்லாக ஸ்டோன் லீஃப் மாதிரி டிசைன் கொடுத்து லீஃப் பேட்டர்ன் கொடுத்து அதில் உங்களுக்கு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஒயிட் அண்ட் ரூபி கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைன், நல்ல கிராண்டாக இருக்கும். ஃபங்க்ஷன் வேருக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த டிசைன் வேணுன்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 4 பேங்கிள் செட்டாக வந்துடும். சூப்பரான ஸ்டோன்ஸ் வந்து நல்லா பெரிய பெரிய ஸ்டோன்ஸாக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் 190 மட்டும்தான். 190 plus shipping. 24 26 28 size available இருக்குது. 210 அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு மாடல். ஃபுல்லாகவே உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கட்டிங் ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பரான ஒரு கட்டிங் ஒர்க்கு. அதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்கனால ரொம்பவே சூப்பராக இருக்குது. 4 பேங்கிள் செட்டாக வந்துடும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 210 வரைக்கும் அவைலபிள் இருக்குது. 24லேருந்து 210 வரைக்கும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். எனாமல் ஒர்க்கோட லீஃப் கட்டிங்கில் இதில் பிளைனாக நிறைய மாடல்ஸ் ஆல்ரெடி பார்த்துருப்போம். இது வந்து எனாமல் ஒர்க்கோட சூப்பராக இருக்கு பாருங்கள். மல்டி கலர்ஸ் கொடுத்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பேங்கிள்ஸ்லாம் வந்து எல்லா ட்ரெஸ்க்குமே நீங்கள் வேர் பண்ணலாம். மல்டி கலரில் இருக்கனால இந்த ட்ரெஸ்க்கு இந்த கலர் தான் வேர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எல்லா கலருக்குமே சூட் ஆகுற மாதிரி பேங்கிள்ஸ் இது எல்லாமே ஃபங்க்ஷன் வியருக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். எந்த கலர் சாரீஸ், சுடிஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் அது வந்து வியர் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு டிசைன் தான். ஏன்னா இது மைல்டான கலர் எல்லாமே மிக்சடாக வந்திருக்கு. லைட் கலர், டார்க் கலர் மிக்சடாக வந்திருக்கனால எல்லா கலர்ஸுமே சூட் ஆகும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 240 ப்ளஸ் ஷிப்பிங், 240 ப்ளஸ் ஷிப்பிங். சைஸ் 24லேருந்து 210 வரைக்கும் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு எனாமல் ஒர்க் சூப்பரான ஒரு கலம்காரி டிசைன் மாதிரி இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து க்ரீன் கலர், பிளாக் கலர் கிடையாது. நடுவில் வந்து க்ரீன் கலர், டார்க் க்ரீனில் உங்களுக்கு இந்த மாதிரி எனாமல் ஒர்க் கொடுத்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்னு போயிட்டு இருக்க மாடல். சூப்பரான ஒரு கட்டிங் உள்ள மாடல். இந்த டிசைன் வேணால் கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். இந்த டிசைன் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 24 26 28 அவைலபிள் இருக்குது. ப்ரைஸ் 250 ப்ளஸ் ஷிப்பிங், 250 ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான ஒரு மாடல், நல்ல ஒரு ஸ்டோன் வித் ஸ்டோனோட உங்களுக்கு அந்த ஸ்டோனோட கலரு வெளியில் தெரியாமல் மைல்டான லுக்கில் கொடுத்துருக்காங்க. சேம் அதே மெகந்தி கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. கோல்டுக்கு ஈக்குவலாக சூப்பராக இருக்கு பாருங்கள். அந்த ஸ்டோன் வந்து தனியாக தெரியாமல் அந்த கிளிட்டரிங் மட்டும் தெரியும். வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸு 250 ப்ளஸ் ஷிப்பிங். 24லேருந்து 210 வரைக்கும் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு ப்ராடான ஒரு மாடல் தான், சூப்பராக இருக்குது. நல்ல ட்ரெண்டிங்கில் போகிற மாடல். ஃபங்க்ஷன் வேருக்கு கொஞ்சம் ப்ராடாக நல்ல பார்வையாக போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டிசைன் கண்டிப்பாக சூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கு பாருங்கள். அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 4 பேங்கிள் செட்டு வந்துடும். 26, 28, 210 அவைலபிள் இருக்குது. 24 இப்போ ஸ்டாக் இல்லை. வேணுங்கிறவங்க புக் பண்ணலாம். ஸ்டாக் வந்ததை அனுப்பிடுவோம். இதோட ப்ரைஸு 250 ப்ளஸ் ஷிப்பிங், 250 plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு கட்டிங் உள்ள டிசைன். ரொம்ப எல்லாரும் லைக் பண்ணி இப்போ புக் பண்ணுற டிசைன் இந்த டிசைன் தான். கோல்டுலேயே எல்லாருமே இந்த மாதிரி கட்டிங் உள்ள டிசைன் தான் ரொம்ப லைக் பண்ணி போட்டு வச்சுருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைன், சேம் அதே மாதிரி கோல்டில் வர மாதிரியே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நடுவில் வந்து சிம்பிளாக ஒரு ஒரு ஸ்டோன் ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. 4 பேங்கிள் செட்டாக வந்துடும். ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப டிமாண்டடான டிசைனை மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 24, 26, 28, 210 வரைக்கும் அவைலபிள் இருக்குது. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு 270 ப்ளஸ் ஷிப்பிங், 270 ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ஒரு டிசைன். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பேபி சைஸ் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பெரியவங்களுக்கு பார்த்தோம். இது எல்லாமே baby size bangles. Baby size வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இது வந்து பிளைன் பேங்கிள்ஸ். இதுலேயே பெரிய சைஸும் காமிச்சிருந்தோம். இது வந்து பேபி சைஸ்க்கு வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதில் வந்து 12, 14, ஒரு 2 வரைக்கும் இருக்குது. 1.12, 1.14, 2 சைஸ், 3 சைஸ் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சைஸ் தெரியல அப்படின்னா நீங்கள் ஸ்கேல் ஏதாவது வச்சு மெஷர் பண்ணி கூட சென்ட் பண்ணலாம். இல்லை பழைய பேங்கிள்ஸ் இருந்தால் நீங்கள் வச்சு மெஷர் பண்ணி அந்த பாக்ஸ்லேயே உங்களுக்கு சைஸ் போட்டிருப்பாங்க, அதில் பார்த்துட்டு கூட சென்ட் பண்ணலாம். சைஸ் மெஷர் பண்ண தெரியல அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு சொல்கிறோம். நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி புக் பண்ணிக்கலாம். இது வந்து பேபி பேங்கிள்ஸு, பேபிஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு 110 ப்ளஸ் ஷிப்பிங், 110 ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 110 ப்ளஸ் ஷிப்பிங். 1.14, 12, 2, 2 சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேபி சைஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா பட்டையாக ஒரு சிம்பிளாக ஒரு பேங்கிள் மட்டும் அப்படியே கோல்டு பேங்கிள். கோல்டில் நிறைய பேர் வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தான் போட்டிருப்பீங்க.
சேம் அதே மாதிரி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கோல்டில் எந்த மாதிரி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ஒரு பேங்கிள் மட்டும் நல்லா ப்ராடாக நல்லா ஹெவியாக போடணுன்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம். நல்லா கெட்டியாக இருக்கும். ரொம்பவே அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே கோல்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். சூப்பரான ஒரு மாடல். இதில் வந்து 110லேருந்து 2 வரைக்கும் அவைலபிள் இருக்குது. 110, 112, 114, 2 4 சைஸ் அவைலபிள் இருக்குது. 1 10 அப்படின்னா சின்ன சைஸு, ரொம்ப சின்ன சைஸு. அதுக்கு அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சம் பெரிய சைஸ் வரும். அவ்வளோதான். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு 150 plus shipping, 150 plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி கட்டிங்கில் உங்களுக்கு வந்துடும். லீஃப் கட்டிங் மாதிரி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. வித் எனாமலோடு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. பேபி சைஸ்க்கு இந்த மாதிரி கட்டிங்லாம் வருது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 2 பேங்கிள் மட்டும் வரும். சிம்பிளாக நீங்கள் ஒவ்வொரு பேங்கிள் போட்டுக்கலாம். ரெகுலர் வியர் கூட பண்ணிக்கலாம். எல்லாமே கேரண்டி உள்ளதான். டெய்லி யூஸ்க்கும் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 150 ப்ளஸ் ஷிப்பிங், 150 ப்ளஸ் ஷிப்பிங். இதோட சைஸும் 110லேருந்து 2 வரைக்கும் இருக்குது. 110, 112, 114, 2 சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. சின்ன சைஸ்லேருந்து நார்மல் 2 சைஸ் வரைக்கும் இருக்குது. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பேபி சைஸ்லேயே கொஞ்சம் ப்ராடாக வித் ஸ்டோனோட வரும் பாருங்கள். ஒரு பேங்கிள் மட்டும் நல்லா கொஞ்சம் கிராண்டாக போடணும். ஃபங்க்ஷன் வேர்க்கெலாம் போடணுன்னா இந்த மாதிரி போடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் வந்து குத்தாது. பேபி பேங்கிள்ஸ்லாம் எதுவுமே குத்தாது. மேலே வந்து குத்துற மாதிரி டிசைன்ஸ் எதுவுமே கிடையாது, குத்தாது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் போடலாம். சூப்பரான ஒரு டிசைன். இதோட ப்ரைஸும் 170 ப்ளஸ் ஷிப்பிங், 170 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 112, 114, 12 வரைக்கும் இருக்குது. 3 சைஸ் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு மாடல். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். நல்ல ஸ்டோன் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். கிட்ஸுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான டிசைன். எதுவுமே குத்துற மாதிரி டிசைன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 4 பேங்கிள் செட்டு வித்து ஸ்டோனோட ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 170 மட்டும் தான். 170 ப்ளஸ் ஷிப்பிங். 110லேருந்து 2 வரைக்கும் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் என்ன டிசைன்ஸ் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பெரியவங்களுக்கும் காமிச்சிருக்கோம், கிட்ஸுக்கும் காமிச்சிருக்கோம். உங்கள் சைஸ் வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.